மாநில அரசுக்கு எதிராக கோவை மாவட்ட சலவை தொழிலாளர் அமைப்பு ஆர்ப்பாட்டம் செஞ்சிலுவை சங்கம் அருகில் நடந்தது. தலைமை மாநில தலைவர் சேலம் பாபு மற்றும் கோவை மணிகண்டன் மற்றும் ஏராளமான சலவை தொழிலாளர்கள், சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
கொண்டு விட்டோம், விழித்துக் கொண்டு விட்டோம். கொதிப்படைந்த கூட்டம், கொதிப்படைந்த கூட்டம் விழிப்புணர்ந்து விட்டால், விழிப்புணர்ந்து விட்டால் வேதனை பற்றி கவலைப்பட மாட்டோம். நிரப்புவோம், நிரப்புவோம், சிறைகளையும் நிரப்புவோம், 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 சிறைகளையும் நிரப்புவோம். அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், ஆதிக்க அதிகாரிகளுக்கு அஞ்ச மாட்டோம். நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாவது மத்திய அரசு அமெண்ட்மெண்டை தமிழக சர்க்காரே, தமிழக சர்க்காரே நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து. இந்த ஆர்ப்பாட்டத்தை கலந்து கொண்டு சிறப்புரையாற்ற வந்து
பேரவையுடைய சிறப்பு வாய்ந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்தில் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாநில தலைவர் சேலம் அண்ணன் பாலு அவர்களுக்கும், சமூக நீதி கூட்டமைப்புடைய மாநில தலைவர் லயன்ஸ் பி கே ஆறுமுகம் தலைவர் அவர்களுக்கும், சமூக நீதி கூட்டமைப்புடைய செயல் தலைவர் ராம வெங்கடேசன் அவர்களுக்கும்
கொண்டு தமிழக அரசு தமிழ்நாடு சலவை தொழிலாளர் பேரவையினுடைய பத்து அம்ச கோரிக்கைகளை நீ நிறைவேற்ற வேண்டும் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக நாங்கள் உங்களுக்கு கோரிக்கை வைக்கிறோம் என்று கேட்டுக்கொண்டு, வெல்லுவோம், வெல்லுவோம், எங்கள் கோரிக்கையை வெல்லுவோம், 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 கோரிக்கையை வெல்லுவோம். கல்வித்துறை கேட்டோமா? நிதித்துறை கேட்டோமா? கல்வித்துறை கேட்டோமா? நிதித்துறை கேட்டோமா? காவல்துறை கேட்டோமா? நீதித்துறை கேட்டோமா? காவல்துறை கேட்டோமா? நீதித்துறை கேட்டோமா? மானங்கட்ட அரசு சலவைத்துறை கேட்கிறோம். மானங்கட்ட அரசு சலவைத்துறை கேட்கிறோம். மனமில்லையா, மனமில்லையா? செய்து கொடுக்க மனமில்லையா? நீ வெள்ளையாக செல்வதற்கு வண்ணான் தான் தேவை, சலவை தொழிலாளி தேவை. மறக்காதே, மறக்காதே, கோரிக்கையை மறக்காதே. செய்து கொடு, செய்து கொடு, கோரிக்கையை செய்து கொடு.
தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் உன்னை சேர்க்க சொல்லவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு மத்திய அரசு அமெண்ட்மெண்ட், அதை அமல்படுத்து அமல்படுத்து. கன்னியாகுமரி மாவட்டம் செங்கோட்டை தாலுகா பட்டியலிடத்தில் உள்ள சலவை தொழிலாளர்களை வண்ணார்களை பட்டியலினமாக மாநிலம் முழுவதும் விரிவு செய், மாநிலம் முழுவதும் விரிவு செய். காக்க வேண்டும், காக்க வேண்டும், வண்ணான் துறையை காக்க வேண்டும், வண்ணார் மடங்களை காக்க வேண்டும், வண்ணார்களுக்காக ஒதுக்கப்பட்ட ஓடைகளை பாதுகாக்க வேண்டும், வண்ணார்களுக்காக ஒதுக்கப்பட்ட ஓடைகளை காக்க வேண்டும். பாதுகாப்பு தா, பாதுகாப்பு தா.